எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்லேருந்து. இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் ஊட்டி, கோத்தகிரி, குன்னூர்லேருந்து மேட்டுப்பாளையம் karamadai லொக்காலிட்டியில் ஒரு 40 ரூபா 45 ரூபா பட்ஜெட்டில் வீடு இருந்தால் சொல்லுங்க தம்பின்னு சொல்லியிருந்தீங்க, கால் பண்ணியிருந்தீங்க எனக்கு. அது மட்டும் இல்லாமல் coimbatore லேருந்தே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா karamadai மேட்டுப்பாளையம் ரோட்டில் இந்த 40 ரூபா 45 ரூபா பட்ஜெட்டில் வீடு கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான வீடு தான் இந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன். இந்த வீடு எங்கே எக்ஸாக்ட் லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, karamadai யிலேருந்து ஜஸ்ட் ஒரு 5 கிலோமீட்டரில், மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 3வது கிலோமீட்டரில், மேட்டுப்பாளையம் டு அன்னூர் மெயின் ரோட்லேருந்து ஒரு 500 அடியிலேயே நடந்து வர்ற தூரத்தில், தேரம்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்து வர்ற தூரத்துலேயே இந்த வீடு வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா 3 சென்ட்டுக்கு 40 ஸ்கொயர் ஃபீட் கம்மியான லேண்ட் ஏரியாவில் 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் தெற்கு பார்த்து சைட்டில் கிழக்கு பார்த்து அட்டகாசமாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீட்டோட எக்ஸ்டீரியர் எலிவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு சின்ன காங்கிரீட் ப்ரொஜெக்ஷன் கொடுத்து லைட் பாயிண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. டெக்ஸ்சர் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. பாக்ஸ் டைப் வந்து உங்களுக்கு பிளாஸ்டிங்லேயே வந்து எம்போஸ் பண்ணி டெக்ஸ்சர் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. காம்பவுண்ட் வாலில் வந்து நீட்டாக ஒரு பார்டர் கொடுத்து ஒரு light colour and orange colour கொடுத்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. முன்னாடி ஃப்ரண்ட்டில் வந்து எம்எஸ் கேட் போட்டு நீட்டாக வந்து வீட்டை வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிறாங்க. ஓவரால் லேண்ட் ஏரியாவுக்கு காம்பவுண்ட் வால் சேஃப் அண்ட் செக்யூர்டாக வந்துருது. வீட்டுக்குள்ளே போய் வீடு எந்த மாதிரி சைஸஸ்லாம் ரூம் கட்டியிருக்காங்க அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. நம்ம கேட்லேருந்து இப்போ கார் பார்க்கிங் ஏரியா வந்தாச்சு. கார் பார்க்கிங் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18க்கு 10 அப்படிங்கிற சைஸில் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. நீட்டாக பண்ணியிருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா 1.25க்கு 1.25 ஃப்ளோரிங் டைல்ஸ் போட்டு நல்லா வந்து ஒரு உட்டன் ப்ளஸ் க்ரீன் வந்து கலந்து வர மாதிரி நல்லா ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் வந்து போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. போர்ட்டியோவோட அதாவது கார் பார்க்கிங்கோட வால் டைல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1.5க்கு 1 அப்படிங்கிற சைஸில் போட்டு அட்டகாசமாக வந்து ஒரு நீட்டான கலர் டைல்ஸ் போட்டு வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிறாங்க. ஃப்ரண்ட்டில் வந்து 5 ஃபீட்டுக்கு 5 ஃபீட் வந்து ஒரு விண்டோ போட்டு அது கம்ப்ளீட் டீக் ஃபினிஷிங் விண்டோ வந்து போட்டிருக்காங்க வித் எம்எஸ் கிரில்லோட. அந்த விண்டோவோடைய பார்டர் எல்லாமே வந்து கிரானைட் போட்டு லே பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெதர் ஃபினிஷிங்கில் கிரானைட் லே பண்ணி நோசிங் அடிச்சு அட்டகாசமாக ஃபினிஷ் பண்ணிக்கிறாங்க. வீட்டோட என்ட்ரன்ஸ் வந்து 5 ஃபீட் வந்துருது. அதில் 1.5 அடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் விண்டோவும் 3.5 அடிக்கு வந்து ஓப்பன் கொடுத்துருக்காங்க. பியூர் டீக் வுட்ல வந்து இந்த வீட்டோடைய டோர் ஷட்டரும் டோர் ஃப்ரேம் வந்து போட்டிருக்காங்க. ஆன்டிக் லாக் வந்து யூஸ் பண்ணி வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிறாங்க. கார் பார்க்கிங் ஏரியாவோட எல்லா ஏரியாலையும் ஸ்பாட் லைட் போட்டு கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணிக்கிறாங்க. கார் பார்க்கிங் ஏரியாலேருந்து வீட்டை சுற்றி வர மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3 அடிக்கு செட் பேக் கொடுத்துருக்கு. வீட்டோடைய நார்த் சைட்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேசியஸ் கொடுத்துருக்காங்க. Overhead tank, outer bathroom, toilet, washing stone எல்லாமே வந்து வீட்டோட அவுட் சைடு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே போய் ரூம் சைஸஸ் எல்லாம் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துடலாம். நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். வீட்டோட லிவிங் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16 by 16 அப்படிங்கிற அளவில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிறாங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா 4x2 tiles வந்து லே பண்ணியிருக்காங்க. ஒரு ஒயிட் அண்ட் பிளாக் கலர் வந்து கான்ட்ராஸ்டாக கொடுத்து அட்டகாசமாக வந்து லே பண்ணியிருக்காங்க. அந்த பிளாக் கலர் டைல்ஸ் மட்டும் ஒரு பாக்ஸ் டைப்ல டிசைன் பண்ணி வந்து உங்களுக்கு கீழே லே பண்ணியிருக்காங்க. வால் வந்து பார்த்தீங்கன்னா லிவிங் ரூமோட வால் வந்து ஒரு கலர் நல்லா ஆரஞ்சு கலர்ல வந்து பிரைட் கலரும் ஒரு லைட் ஐவரி கலரும் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ப்ராப்பராக வந்து 2-3 விண்டோ வந்து லிவிங் ரூமில் வந்துடுது. உங்களுக்கு வென்டிலேஷன் நல்லாவே இருக்குது. அதே மாதிரி ஷெல்ஃப் வந்துடுது, லைட் பாயிண்ட்ஸு, ஃபேன் பாயிண்ட் எல்லாமே வந்து லிவிங் ரூமில் அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட kitchen, small bedroom, master bedroom பற்றியெல்லாம் அடுத்தது பார்த்துடலாம் வாங்க. இந்த வீட்டோட கிச்சன் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா லாஃப்ட் வந்து எல் டைப்புக்கு அட்டகாசமாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிறாங்க. செல்ஃப் எல்லாம் வந்து பக்காவாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன் டேபிள் டாப்ல இருந்து சீலிங் வரைக்குமே வந்து ஒரு biscuit and light ivory colour tiles வந்து லே பண்ணிக்கிறாங்க. கிச்சன்லேயும் வந்து 2 விண்டோ வந்து உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க வித் எம்எஸ் கிரில்லோட. கிச்சன் டேபிள் டாப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரானைட் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்கு. தண்ணி வந்து வடிஞ்சு வெளியே வராத மாதிரி நீட்டாக வந்து உங்களுக்கு அந்த ஸ்டாப்பர் கொடுத்து அட்டகாசமாக வந்து பண்ணியிருக்காங்க. So exhaust fan point, Aquaguard point, அதே மாதிரி லைட் பாயிண்ட் எல்லாமே கிச்சனில் ப்ராப்பராக கொடுத்து எஸ்எஸ் சிங்க்கு, அதே மாதிரி டேப் வந்து 2 டேப் ப்ரொவிஷன் கொடுத்து அட்டகாசமாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஸ்மால் பெட்ரூம் பார்த்துடலாங்க. இந்த வீட்டோட ஸ்மால் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 by 11 அப்படிங்கிற சைஸில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன செல்ஃப் வந்து ப்ரொவிஷன் கொடுத்துட்றாங்க. விண்டோஸ் வந்து ப்ராப்பராக வந்து வாஸ்து பிரகாரம் கொடுத்துட்றாங்க. லாஃப்ட் வந்துடுது பெட்ரூமில். அதே மாதிரி ஒரு சின்ன ஹேண்ட் வாஷ் வந்து உங்களுக்கு இந்த ஸ்மால் பெட்ரூமில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் டாய்லெட்டு வந்து இந்த ஸ்மால் பெட்ரூமுக்கு வந்துடுது. ஸோ வால் டைல்ஸ் வந்து கம்ப்ளீட் சீலிங் வரைக்குமே ஒட்டியிருக்கு. டோர்ஸ் எல்லாமே வந்து ஃபைபரில் போட்டிருக்கு. சானிடரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்து பிராண்டட் ஐட்டம் யூஸ் பண்ணியிருக்கு. டைல்ஸோடைய கலர் வந்து அட்டாச் பாத்ரூமோட டைல்ஸ் கலர் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்தது இந்த வீட்டோடைய மாஸ்டர் பெட்ரூம். இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் வந்து லிவிங் ஏரியாலேருந்து ரைட் சைடில் இருக்குது. இந்த பெட்ரூம் டோரோடைய ஷட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஷால் வுட்லேயுமே, டோர் வந்து பார்த்தீங்கன்னா ரெடிமேட் டோரும் போட்டிருக்காங்க. ஸ்மால் பெட்ரூமுக்கு மெயின் மாஸ்டர் பெட்ரூமுக்கு ரெண்டுக்கும் ஒரே மாதிரி போட்டிருக்காங்க. ஆன்டிக் லாக் யூஸ் பண்ணியிருக்காங்க. 16க்கு 10 வந்து மாஸ்டர் பெட்ரூம் வந்துருது. ஒரு light sky blue colour, light ivory colour கொடுத்து பெயிண்டிங் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங் எல்லாமே கம்ப்ளீட் வந்து டபுள் லேயர் பட்டி பார்த்து ஒரு கோட் ப்ரைமர் கொடுத்து 2 கோட் எமல்சன் போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. செல்ஃப் ப்ரொவிஷன், லாக் ப்ரொவிஷன் எல்லாமே வந்து மாஸ்டர் பெட்ரூமில் அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க. யூபிஎஸ் ப்ரொவிஷன், ஏசி பாயிண்ட்டு எல்லாமே வந்து இந்த வீட்டில் ப்ராப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு sanitary fittings, tile laying complete ceiling வரைக்கும் பண்ணியிருக்கு. எல்லாமே பிராண்டட் ஐட்டம் போட்டிருக்கு. ஃபைபர் டோரில் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ மாஸ்டர் பெட்ரூம் பற்றி தெளிவாக பார்த்துட்டோம். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா 3 சென்ட்டுக்கு 40 ஸ்கொயர் ஃபீட் கம்மியாகும். 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து கிழக்கு பார்த்து வந்து இந்த வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கு. ஒரு காம்பேக்டாக ஒரு 45 ரூபா பட்ஜெட்டில் யாரெல்லாம் வந்து மேட்டுப்பாளையம், karamadai, coimbatore டு மேட்டுப்பாளையம் ரோடுக்கு பக்கத்தில் வீடு பார்க்குறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடு வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்குது. கீழே இந்த வீடியோ கீழே கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு இந்த வீட்டை பற்றி இன்னும் மேலும் தகவலெல்லாம் தெரிஞ்சுட்டு இன்றைக்கே விசிட் பண்ணி 2025 உங்களுடைய கனவு வீட்டை நிஜமாக்குங்க. நன்றி.